சார்ந்து.
நீங்க காந்தியை கொன்னவங்க புனிதன் ஆயிருவீங்க, ராஜீவ் காந்தியை கொன்னவங்க நாங்கள் டெரரிஸ்ட் ஆயிருவோம்.
இது ரொம்ப சாதாரணமான பேச்சு கிடையாது, திட்டமிட்ட பேச்சு. அவங்க போட்ட எலும்பு துண்டுக்கு விசுவாசமா ரெண்டு காலையும் தூக்கிக்கிட்டு வாலாட்டிக்கிட்டு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற நபர் தான் இந்த சீமான். இந்தியாவை பகச்சிக்க நாங்க ஒருபோதும், புலிகள் ஒருபோதும் விரும்பல அப்படிங்கிறதான் புலிகளோட நிலைப்பாடு, மேதகு அவர்களோட நிலைப்பாடு. விடுதலை செய்யப்பட்ட 7 தமிழர்களும் எப்படி விடுதலை செய்யப்படுறாங்க அப்படின்னா, நீங்க தான் 7 பேரும் தான் கண்டிப்பா முன்னாள் பிரதமரை கொலை பண்ணீங்க, நீங்க 30 வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்துட்டீங்க, உங்களுக்கு ஆதரவா தமிழ்நாட்டு மக்கள் பெரிய போராட்டம் பண்றாங்க, அதனால விடுதலை பண்றோம் அப்படின்னு பண்ணல. இப்போ ராஜீவ்காந்தி நினைவிடத்துல போயிட்டு ஆமாண்டா நாங்க தாண்டா கொன்னோம், நாங்க தாண்டா புதைச்சோம் அப்படின்னு பேசியிருந்தாலோ, நீ எவ்வளோ பெரிய பேரரசா வேணா இரு, தமிழர்களை எதிர்த்தேனா நாங்க பாத்தியா உன்னை போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு பேசி சீமான் மாதிரி பேசியிருந்தாலோ இந்த 7 தமிழர்கள் விடுதலை சாத்தியமாயிருக்குமா? நாம இவருக்கு மரியாதை கொடுத்து பேசவே வாய் கூசுது உண்மையிலே. அவனுங்க சுரண்டி திங்கிறது நாம் தமிழர் கட்சியை நம்பாதவங்கள இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுற எங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து இல்லை. நம்ம போன வாரத்திலே ஒரு வீடியோ பேசியிருந்தோம், இனி வரும் மேடைகளில் சீமான் இதையத்தான் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை உறுதிப்படுத்துற மாதிரி அடுத்தடுத்து வர மேடைகள்லையும் பேட்டிகள்லையும் சீமான் அப்படியே தான் பேசிட்டு வரார். 2 நாளைக்கு முன்னாடி தந்தி டிவி கொடுத்த பேட்டியில சீமான் என்ன சொல்றாரு, காந்தியை கொண்ட நீங்க புனிதர்கள் ஆயிடுறீங்க, ராஜீவ்காந்தியை கொண்ட நாங்க பயங்கரவாதிகள் ஆயிடுறோமா, தீவிரவாதிகள் ஆயிடுறோமா, போற போக்குல தமிழர்கள் தான் கொலைகாரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல என்னமோ அதை வந்து எதேச்சியா பேசுற மாதிரி அப்படியே தமிழர்களுக்காக பேசுற மாதிரி பேசுறாரு. உண்மையிலேயே நம்ம இவரை இந்த மாதிரிலாம் பண்ணி பேசும்போது வாயில எக்கச்சக்கமா வருது. இருந்தாலும் நாகரிகம் கருதி சரி அவர் பின்னாடி இருக்கிற தம்பிகளுக்காகவாது மரியாதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்டுப்பாடோட பேசணும் பேசணும் பேசுறோம். இது ரொம்ப சாதாரணமான பேச்சு கிடையாது, திட்டமிட்ட பேச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி 2019 இந்திய உள்துறை அமைச்சகம் வந்து புலிகள் மீதான தடையை 5 வருஷத்துக்கு நீட்டிச்சாங்க, 2024 வரைக்கும். இப்போ அந்த தடை மீதான மறுமுடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம் இது. அதுக்காக சீமானுங்கிற எலும்பு துண்டை, RSS எலும்பு துண்டை வச்சு தொடர்ந்து புலிகள் மீதான அவதூறை பேசுறதும், ராஜீவ்காந்தியை கொன்னது தமிழர்கள் தான் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசி பேசி அந்த அமைப்பு மீதான தடையை நீட்டிக்கிறதுக்கான வேலையை அவங்க போட்ட எலும்பு துண்டுக்கு விசுவாசமா ரெண்டு காலையும் தூக்கிக்கிட்டு வாலாட்டிக்கிட்டு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற நபர் தான் இந்த சீமான். நீங்க ஒண்ணு சின்னதா யோசிச்சு பாருங்க, முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டது ஏதோ ஈழத்துல 2009 இறுதி போர் உச்சகட்டத்துல இருந்த காலத்துல ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார், அதுக்கப்புறம் புலிகள் சார்பில் அதை பத்தி பேச யாரும் கிடையாது அப்படின்னு கிடையாது. 90களுக்கு முற்பகுதியில முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்படுறார். படுகொலை செய்யப்பட்ட பிறகும் சில 10 ஆண்டுகள் புலிகள் உயிர்ப்போடு இருக்காங்க, தனி ஈழத்துக்காக தமிழர்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இயக்கம் மேதகு அவர்கள் தலைமையில ரொம்ப உயிர்ப்போட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. 2009 தான் இறுதி போர்ல தான் அந்த இயக்கம் முற்று முழுதுமா அழிக்கப்படுது. அப்படி இருக்கும்போது தாங்க ஒரு செயல் செய்யறோம்னா அதை மறுக்க வேண்டிய அவசியம் விடுதலை புலிகளுக்கு எப்போதும் இல்லை. இந்தியாங்கிறது எங்களுக்கு அருகாமையில் இருக்கிற மிகப்பெரிய ஜனநாயக நட்பு நாடாக தான் நாங்கள் இந்தியாவை கருதுறோம். இந்தியாவை பகச்சிக்க நாங்கள் ஒருபோதும், புலிகள் ஒருபோதும் விரும்பலை அப்படிங்கிறது தான் புலிகளோட நிலைப்பாடு, மேதகு அவர்களோட நிலைப்பாடு. அதே போல ராஜீவ்காந்தி படுகொலையில சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்பட்ட 7 தமிழர்கள் 30 ஆண்டுகளுக்கு மேல சிறையில் இருந்தாங்க. 30 ஆண்டுகளுக்கு மேல சிறையில் இருந்த தமிழர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடே, தமிழ்நாட்டு மக்களும் அரசியல் கட்சிகளும் ஒரு மனதோட அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. குரல் கொடுத்து பல போராட்டங்கள் செஞ்சாங்க, பலர் உயிர் தியாகங்களும் செஞ்சிருக்காங்க. செங்கொடி உட்பட பலர். அப்படி தமிழர்களோட தீவிரமான தொடர்ச்சியான போராட்டத்தின் காரணமா 7 தமிழர்கள் விடுதலை செய்யப்படுறாங்க. விடுதலை செய்யப்பட்ட 7 தமிழர்களும் எப்படி விடுதலை செய்யப்படுறாங்க அப்படின்னா, நீங்க தான் 7 பேரும் தான் கண்டிப்பா முன்னாள் பிரதமரை கொலை பண்ணீங்க, நீங்க 30 வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்துட்டீங்க, உங்களுக்கு ஆதரவா தமிழ்நாட்டு மக்கள் பெரிய போராட்டம் பண்றாங்க, அதனால விடுதலை பண்றோம் அப்படின்னு பண்ணல. இந்த 7 தமிழர்கள் மீது ஆதாரங்கள் இல்லாம போனதுனால, மக்களோட தொடர் போராட்டங்கள் நிகழ்ந்ததுனால, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் இவங்களுக்கு ஆதரவா இருந்ததன் காரணமா அவங்க விடுதலை செய்யப்படுறாங்க. அவங்க விடுதலைக்கான உரிமையை தமிழ்நாட்டு அரசின் கையிலே கொடுக்குறாங்க. மறுபடியும் நீதிமன்றத்தின் மூலமாவே விடுதலையும் ஆறாங்க. சீமான் மாதிரியும் இந்த மாமா பையன் சாட்டை துரைமுருகன் மாதிரியும் ராஜீவ்காந்தி நீதிமன்றத்துல போயிட்டு ஆமாண்டா நாங்க தாண்டா கொன்னோம், நாங்க தாண்டா புதைச்சோம் அப்படின்னு பேசியிருந்தாலோ, நீ எவ்வளோ பெரிய பேரரசா வேணா இரு, தமிழர்களை எதிர்த்தேனா நாங்க பாத்தியா உன்னை போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு சீமான் மாதிரி பேசியிருந்தாலோ இந்த 7 தமிழர்கள் விடுதலை சாத்தியமாயிருக்குமா? ஆனா இவனுங்க வந்து வெளியே பேசிக்கிறது எப்படி பேசிக்கிறாங்க, நாங்க தான் பேரறிவாளனை விடுதலை பண்ணோம், நாங்க தான் தொடர்ச்சியா அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தோம் அப்படின்னு தமிழர்களை கொலைகாரர்களா சித்தரிக்க ஆரிய பார்ப்பனிய குடுமி கும்பல் எப்படி சூழ்ச்சி செஞ்சு நான் தமிழர்கள்னா கொலைகாரர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையை கொடுக்குதோ அதை அப்படியே நிரூபிக்கிற விதமா எல்லா இடங்கள்லயும் மேடைகள்லயும் தமிழர்கள் தான் கொலைகாரர்கள், நாங்க தான் கொன்னோம், நாங்க தான் கொன்னோன்னு அதை பெருமையா பேசிக்கிட்டு இருக்கான். இந்த என்ன சொல்றது, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி புலிகள் செஞ்ச செயலை அவங்களுக்கு மறுக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் எந்த இடத்துல இருந்ததில்லை. அவங்களுக்கு பயம் அப்படிங்கிறது எந்த இடத்துல இருந்ததில்லை. தாங்க தான் செஞ்சோம் அப்படின்னா அதை செஞ்சோம்னு சொல்ற துணிச்சலோடு தான் புலிகள் அமைப்பு இயங்கி இருக்கு. அதே போல ராஜீவ்காந்தி படுகொலை வந்து புலிகள் அழித்தொழிக்கப்படுற காலகட்டத்துல நிகழ்த்தப்படலை, அதுக்கு முன்னாடி சில பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே நிகழுது. அவர் படுகொலைக்கு அப்புறமும் பல வருடங்கள் புலிகள் அமைப்பு உயிர்ப்போட இயங்கிக்கிட்டு இருக்கு தனித்தமிழ் ஈழத்துக்காக. அப்படி இருக்கும்போது அதை செஞ்சதை மறுக்கவோ இல்லை செய்யாததை ஏத்துக்கணுங்கிற கட்டாயமோ அவங்களுக்கு எந்த இடத்துலையும் கிடையாது. எல்லாம் முடிஞ்சு புலிகள் இல்லை அப்படிங்கிற தைரியத்துல சீமான் மாதிரியான RSS எலும்பு துண்டு வாலாட்டிகள் வந்து 2 கையும் இப்படி தொங்க நிக்க வச்சுக்கிட்டு எவெல்லாம் எலும்பு துண்டு வாயில வைக்கிறானோ அவனுக்கெல்லாம் அவன் என்ன பேச சொன்னாலும் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காரு. புரிஞ்சுக்குங்க தம்பிகளே, நாம் தமிழர் தம்பிகளே, நாமளும் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது, தமிழர்களோட விடுதலைக்கு எதிரானவர்கள் கிடையாது. நம்மள மாதிரி முற்போக்கா பேசுற யாருமே நீங்க சரியான ஆள் பின்னாடி அணிதிரளும் போது மட்டும்தான் அது சாத்தியமாகும். சீமான் மாதிரியான விலை போன RSS எலும்பு துண்டு வாலாட்டிகள் பின்னாடி நீங்க போய் சேர்ந்தீங்கன்னா அது மிக பெரும் பின்னடைவை தமிழ் தேசியத்துக்கும் தமிழர்களுக்கும் ஏற்படுத்தும். நாம் தமிழர் தம்பிகளே, கேள்வி எழுப்புங்க. உங்க கட்சியிலிருந்து கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பல நூத்துக்கணக்கான தோழர்கள் வெளியேறி இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில மிக முக்கிய பொறுப்புல ஒருங்கிணைப்பாளராக இருந்தவங்க, மாநில பொறுப்புல இருந்தவங்க, மாவட்ட பொறுப்புல இருந்தவங்க, ஒன்றிய பொறுப்புல இருந்தவங்க அப்படின்னு மிகப்பெரிய பொறுப்புகள்ல இருந்த கட்சியில பொறுப்புகள்ல இருந்த தோழர்களே நூத்துக்கணக்கான பேரு அவங்களோட உடைமைகள் எல்லாம் இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து பல பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க. தங்க உயிரையே மாச்சிக்கிட்டு இருக்காங்க. பல பேர் எல்லாத்தையும் இழந்து குடும்பத்தோட செத்து போயிருக்காங்க. பல பேர் இன்னைய வரைக்கும் கட்சியை விட்டு வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. எதுவுமே சும்மா நடந்துராது. ஏன் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அவனுங்க சுரண்டி திங்கிறது நாம் தமிழர் கட்சியை நம்பாதவங்கள இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுற எங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து இல்லை, நம்புறவங்கள நாம் தமிழர் கட்சி தான் ஒரு விடிவுக்கான கட்சின்னு முற்று முழுதுமா நம்பி வரவங்களை மொத்தத்தையும் உருவி நடு ரோட்ல நிப்பாட்டிடுறானுங்க. அவங்க ஒண்ணு இல்லாம போறாங்க, கடனாளியா போறாங்கங்கிற எந்த வித கவலையும் இல்லாம தங்களுக்கு காரு பங்களா சொகுசு வாழ்க்கை அப்படின்னு இருக்கா, அதை மெயின்டைன் பண்ணிக்க என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த எச்ச வேலைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு நகர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. உங்க கட்சியில உள்ள யாரை பத்தியும் எந்த கவலையும் கொள்ளாம, யார் வெளியேறத பத்தியும் எந்த கவலையும் கொள்ளாம, இவனுங்க ஒரு 5ல இருந்து 10 பேர் மட்டும் கொளுத்து போய் சுத்துறானுங்க, தனித்தனியா வசூல் பண்ணிக்கிட்டு சுத்துறானுங்க. நீங்க அப்பாவிகளா இருக்கிற நாம் தமிழர் தம்பிகள் புரிஞ்சுக்கணும். அவனுங்க கட்சியில மேடையில பேசுறவன் எல்லாம் கூட்டு களவாணிங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. நீங்க கடைநிலை தொண்டர்களா கடைநிலை தம்பிகளா இருக்கிற நீங்க முட்டாளாவி எல்லாத்தையும் இழந்து டவுசர் இழந்து ரோட்ல நிப்பீங்க. அந்த கட்சியை முழுசா நம்பி போனீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தமிழர்களுக்கு துரோகம் இழைக்குது. எந்த ஈழத்துக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சி நிக்குதோ அந்த ஈழத்துக்கு துரோகம் இழைக்குது. புலிகள் அமைப்பை தடை செய்யறதுக்கான மிக பெரும் துரோகத்தை தொடர்ந்து இழைச்சிக்கிட்டே இருக்கு. என்ஐஏ சோதனை வந்த உடனே நாங்க தான், அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க தான் புலிகளுக்கான அத்தாரிட்டி, நாங்க தான், எங்க கிட்ட தான் கடமையை கையளிச்சுட்டு போயிருக்காங்க, நாங்க அரசியல் யுத்தம் நடத்துறோம் அப்படின்னு பேசிட்டு இருந்தவனுங்க என்ஐஏ சோதனை வந்த உடனே புலிகளா, அவங்களுக்கு எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லையே, வெளிநாட்டுல இருந்து நன்கொடை கொடுக்குறாங்க, அவங்க புலிகள் இயக்கத்துல இருக்காங்களா இல்லையான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அண்ணனை பிடிக்குது, பேசுறாங்க, செய்யறாங்க, அவங்க விரும்பி தொகையை அனுப்புறாங்க, அவங்க எந்த அமைப்புல இருக்காங்க ஏது இருக்காங்க அப்படின்னு நாங்க எப்படி விசாரிக்க முடியும்? எங்களுக்கும் அதுக்கெல்லாம் எந்த சம்மந்தமும் இல்லைங்க. நாங்கெல்லாம் ஆயுத போராட்டம்லாம் கையை எடுக்க போறது இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க, நாங்க அரசியல் போராட்டம் அப்படின்னு படுத்தே விட்டானையான்னு படுத்துறானுங்க.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் மேடையிலேயே நாங்க AK-74, நாங்க நெய்தல் படை, கப்பல்ல 60,000 யானையை கொண்டு போவோம், இலங்கையே மொத்தமா பஸ்மமாக்கிடுவோம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தவங்களோட யோக்கியதை பாருங்க. முழிச்சுக்கிங்க, நாங்களும் தமிழ் தேசியத்துக்கான ஆட்கள் தான், நாங்களும் தமிழ் தேசியத்தை விரும்புறவங்க தான். சரியான ஆட்கள் பின்னாடி நிற்கும் போது தான் அது சாத்தியமாகும். இந்த மாதிரியான எலும்பு துண்டு நாய்கள் பின்னாடி நிற்கும் போது நாம் சிதறடிக்கப்படுவோம், வீழ்த்தப்படுவோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.